உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R.Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய அளவற்ற கிருபையினால இந்த 2024 இந்த வருஷத்தினுடைய முதல் மாதம் ஜனவரி மாதம் முழுவதும் நம்மை பாதுகாத்து இந்த பிப்ரவரி மாதத்தையும் காண செய்த தேவனுக்கு நாம் அதிகமாக துதிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாம் செலுத்துவோமாக. நன்றி காணிக்கைகளை நாம் ஏறெடுப்போமாக. நாம் நிற்பதும் நிலைத்திருப்பதும் அவருடைய மாபெரும் தயவு, அவருடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலேயும் ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், எஸ்தரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படிக்கு உனக்கு ராஜ மேன்மையை தந்திருக்கிறாரே. எஸ்தரின் புஸ்தகத்தை நீங்கள் கவனித்து பார்க்கும் பொழுது 127 தேசத்துக்கு ஒரு ராணியாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். ஆனால் ஆரம்பத்தை நீங்கள் கவனித்து பார்த்தால் ஒரு அனாதை பெண்ணாக இருந்த ஒரு பெண்மணி, சின்ன பெண், 127 நாடுகளுக்கே ஒரு மகாராணியாக வழங்குவதற்கு கர்த்தர் கிருபை செய்தாரே. அது ஆண்டவருடைய கிருபை, அவருடைய தயவு. ஒரு காலத்தில் நாம் அக்கிரமத்திலையும் பாவத்திலையும் செத்து கிடந்தோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பொழுது வேதத்தை வாசித்து பார்க்க 1 பேதுரு 2:9 சொல்லப்படுகிறது, அந்தகாரத்தின் ஆச்சரியமான ஒளித்துக்கு வரவழைத்தவுடைய புண்ணியங்களை சொல்லும்படி ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கினார் என்று சொல்லி வாசித்து பார்க்கிறோம். எஸ்தரின் புஸ்தகத்தை கவனித்து பார்க்கும் பொழுது எஸ்தர் வாழ்ந்த காலம் ஒரு கொடிய காலம், ஒரு பயங்கரமான காலம். அந்த நாட்களிலே அவர்கள் வாழ்ந்த காலத்தில் யூத குலத்திற்கு ஏற்பட்ட பெரிய கஷ்டம், பெரிய நஷ்டம். அன்றைக்கு இருந்த தேசத்திலே அதிகமாக வளர்ந்தார்கள், பெருகினார்கள். தேவனுடைய ஜனம் எங்கு இருந்தாலும் அவர்கள் வளருவார்கள், பெருகுவார்கள். வேதவசனம் வளர்ந்து பெருகிற்று என்று சொன்னது போல ஆரம்ப நாட்களை எகிப்திலே பார்க்கும்போது 70 பேரோடு சென்ற யாக்கோபின் குடும்பம் சில ஆண்டுகளிலே தேசத்தை நிரப்பினார்கள் என்று வாசித்து பார்க்கிறோம். தேவனுடைய ஜனம் வளர்ந்தது, தேவனுடைய ஜனம் பெருகிற்று. ஆனால் ஒரு பக்கம் பெருக்கம், இன்னொரு பக்கம் நெருக்கம். அன்றைக்கு பார்வோன் ராஜா அவர்களை ஒடுக்கினான் என்று வாசித்து பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சமயத்திலையும் ஆண்டவர் மோசேயின் மூலமாக மாபெரும் வெற்றியை கர்த்தர் கொண்டு வந்தார். பின்பு இப்பொழுது எஸ்தருடைய காலத்திலையும் ஒரு நெருக்கம் வருகிறது. இந்த நெருக்கத்திலையும் யூதர்களெல்லாம் அழிக்கப்பட வேண்டும் என்று ஆமான் மூலமாக அகாஸ்வேரு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படிப்பட்ட காலத்தில் அவர்களெல்லாம் அழிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை இருந்த மொர்தெகாய் எஸ்தரை பார்த்து சொன்னார், இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படிக்கு. இது மௌனமாக இருக்கிற காலம் அல்ல, இது மன்றாடுகிற காலம், இது உபவாசிக்கிற காலம், இது ஜெபிக்கிற காலம். அன்றைக்கு எஸ்தர் சொன்ன காரியம் என்னவென்றால், நீங்கள் சுசானில போய் 3 நாட்கள் உபவாசித்து ஜெபம் பண்ணுங்கள். நானும் உபவாசித்து ஜெபிக்கிறேன், செத்தாலும் சாகிறேன், நான் போய் ராஜாவுக்கு முன்பதாக நின்று மன்றாடுவேன் என்று சொன்னார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் இருக்கிற காலம் முந்தைய காலத்தை விட ஒரு நெருக்கமான காலம். ஒரு பக்கம் பெருக்கம், இன்னொரு பக்கம் நெருக்கம். இந்த நெருக்கத்திலே தேவன் நமக்கு கொடுத்த ஆயுதம் என்னவென்றால் பவர்ஃபுல் வெப்பன், ஜெபமாகிய ஆயுதம். அது சாதாரண ஜெபம் அல்ல, உபவாசிக்கிற ஜெபம். நான் செத்தாலும் சாகிறேன், ஜீவனுக்கு ஈடாக ஜனங்களை கர்த்தர் தர வேண்டுமானால் ஒரு தியாகமான ஜெபத்தை எஸ்தர் ஜெபித்ததுனால காரியம் மாறுதலாய் முடிந்தது. ஆகவே எஸ்தர் வாழ்ந்த காலத்தை போல இன்றைக்கு நாம் இருக்கிற காலம் கொடிய காலம். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 5 வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது, ஏனென்றால் மனுஷர்கள் தற்பிரியராக இருப்பார்கள், பணப்பிரியராக இருப்பார்கள், வீம்புக்காரராக இருப்பார்கள், அகந்தை உள்ளவர்களாக இருப்பார்கள், தூஷிக்கிறவர்களாக இருப்பார்கள், தாய் தகப்பன்மார்க்கு கீழ்ப்படியாதவர்களாக இருப்பார்கள், அதோடு மட்டுமல்ல பரிசுத்தம் இல்லாதவர்களுமாய் இருப்பார்கள் என்று வாசித்து பார்க்கிறோம். சுபாவ அன்பு இல்லாதவர்களாக இருப்பாங்க, அவதூறு செய்கிறவங்களாக இருப்பாங்க, இச்சை அடக்கம் இல்லாதவர்களாக இருப்பாங்க, கொடுமை உள்ளவர்களாக இருப்பாங்க, நல்லோரை பகைக்கிறவர்கள், துரோகிகளாகவும் துணிகரம் உள்ளவர்களாகவும் இருமாப்பு உள்ளவர்களாகவும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராகவும் தேவபக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாக இருப்பார். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு என்று சொன்னார். இன்னும் கடைசி காலத்தை பற்றி இன்னும் சொல்லப்படுகிறது. மத்தேயு சுவிசேஷத்தை வாசித்து பார்க்கும் பொழுது முடிவு காலத்துல ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், யுத்தங்களையும் யுத்தங்களுடைய செய்தியும் கேள்விப்படுவீர்கள், பஞ்சங்கள் வரும், எல்லாவற்றுக்கும் மேலாக என்னுடைய நாமத்தை தரித்து அநேகர் வஞ்சிக்கப்படுவார்கள். ஆகவே ஒரு கடைசி காலம், ஒரு கொடிய காலம், ஒரு முடிவு காலம், அவைகளுக்கு பின்பு எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு அறுவடையின் காலம் வரும் என்பதை வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 36, 37, 38 சொல்லப்படுகிறது. அவர் திரளான ஜனங்களை கண்டு மனதுருகினார் என்று சொல்லப்படுகிறது. அநேகருடைய வியாதிகளை சுகமாக்கினார். மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல அலைந்து திரிந்தார்கள். கடைசியில் சொன்னார், சீசலை பார்த்து, அறுப்பு மிகுதி, வேலை ஆட்களோ கொஞ்சம், அறுவடைக்கு எஜமான் ஆட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். இது அறுவடையின் காலம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் நம்மை கொண்டு மாபெரும் அறுவடை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். ஜெபத்திற்கு பதில் கொடுக்க விரும்புகிறார். நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய விரும்புகிறார். இந்த கடைசி காலத்தில் எஸ்தரை போல அர்ப்பணிப்போம், எஸ்தரை போல ஜெபிப்போம், எஸ்தரை போல காரியத்தை மாறுதலாக மாற்றுவதற்கு கர்த்தர் கிருபை செய்வார். இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படிக்கு தேவன் நமக்கு ராஜ்யம் தருகிறார். இந்த மாதத்தில் நம்மை அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம், அறுவடை செய்வோம். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும். இந்த.